சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குங்க. சிரிக்க ட்ரை பண்ணுங்கள். கண்ணாடி முன்னாடி இருந்து உங்களோட சின்ன சின்ன சந்தோஷமான நினைவுகளை சின்னதாக எழுதி வச்சுக்கோங்க. ஸ்கூலில், காலேஜஸில், உங்களோட ஆஃபீஸஸில், பிஸ்னஸில் நீங்கள் பண்ண சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்ஸில் ரீகால் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நடந்த சந்தோஷமான மொமெண்ட்ஸை வந்து கண்ணை மூடி யோசிச்சு பாருங்கள். அந்த சூழ்நிலையை உங்களை சுற்றி உருவாக்குங்க. சந்தோஷத்தை உருவாக்க முடியும், யாராலையும் கொடுக்க முடியாது, எந்த பொருளாலையும். ஐஃபோனாக இருக்கட்டும் அல்லது பெரிய பெரிய ட்ரெஸ்ஸஸும் பெரிய விஷயங்களும், சந்தோஷத்தை நம்ம தான் உருவாக்கணும். சந்தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஜீவன் அல்லது உயிர் அப்படின்னா அது மனுஷன் மட்டும்தான். சிங்கத்துக்கோ புலிக்கோ கரடிக்கோ அல்லது அஞ்சறிவு படித்த விஷயங்கள் யாருக்குமே வந்து சந்தோஷத்தை உருவாக்க முடியாது. சந்தோஷங்கிறது ஒன்று கிடையாது. மனிதனுக்கு மட்டுமே கொடுத்த ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம் அப்படின்னா அது சந்தோஷம். ஸோ சந்தோஷத்தை உருவாக்குங்க, சந்தோஷத்தை தேடாதீங்க, சந்தோஷத்தை உருவாக்குங்க. உருவாக்குறதுக்கு நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சந்தோஷத்தை பற்றி சிந்திங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்த நாட்களை நோக்கி ட்ராவல் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம் வரும். காமெடி பார்க்குறது, கிளப்ஸில் சேர்றது, இதெல்லாம் தாண்டி இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் தனியாக இருக்கும்போது சந்தோஷமாக இல்லைன்னா கூட்டமாக இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க முடியாது.